கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள்ல குழந்தை இல்லைங்கிறதெல்லாம் ஆண் பெண் ரெண்டு பேரும் அரைச்சு சாப்பிடலாம். இதை சாப்பிட்டுட்டு குழந்தை உண்டாகினவங்க நிறைய பேரை நான் பார்த்துருக்கிறேன். இதனுடைய மகத்துவமான ஒரு சக்தி வாய்ந்த மூலிகை செடி இது. எப்படின்னா உயிர் அணுக்களை உற்பத்தி பண்றதுல முதலிடம் வகிக்கும் செடி இந்த குழந்தை வரம் கொடுக்கும் சக்தி வாய்ந்த மூலிகை செடி இது. சூப்பர் மருந்து, உங்களுடைய மனக்கவலையை போக்கும்.
இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்பிள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப மெயினான ஒரு பொருள், மருத்துவ குணம் உள்ள ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் குழந்தை இல்லாதவங்க ரொம்ப மனசு வருத்தப்பட்டுக்கிட்டு கிடப்பீங்க. டாக்டர்கிட்ட போனாக்கா அவங்க ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இது வந்து நான் அதை கொடுத்தேன் இதை கொடுத்தேன் சரியாக வரல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடி போய் கருத்தரித்தல் மையத்துக்கு போகிறீங்க. அங்கே போனால் ஏகப்பட்ட செலவு வரும். அதையெல்லாம் விட இது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு வேலை. இன்னொன்று வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கூட அது பண்ணிக்கலாம். இது ஒரு நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டீங்கன்னா போதும், உயிரணுக்கள் கம்மியாக இருக்கிற ஆண்களுக்கு மெயினாக இது வந்து நல்லா கேட்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் ரெண்டு மூணு பேர்த்துக்கு பார்த்துருக்குறோம், இது சாப்பிட்டு நல்லா வந்திருக்குது. இந்த பொருள் வந்து நம்ம நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அதை வாங்கி நாங்கள் எப்படி சொல்கிறோமோ அதே அதே மாதிரி நீங்கள் வந்து போட்டு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நாற்பத்தெட்டு நாளைக்குள்ள ஒரு வித்தியாசம் தெரியும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை சாப்பிட்டு பாருங்கள். இப்போ அது என்ன எப்படி அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அது எப்படி சாப்பிட்றோம் அப்படிங்கிறத கடைசியில் நான் சொல்லுவேன். இப்போ வாங்க அந்த பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதுவரைலாம் Subscribe பண்ணாமல் இருந்தால் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற அந்த ஆளுங்கிற பெல்லை அமுத்தி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க.
ஓர் இதழ், இந்த ஒரே இதழ் தான். ஒரு பூவுக்கு வேற கிளையே இருக்காது, ஒரே இதழ் பூவு. ஏப்பா ஒரு இதழ் விட்டதுனால ஓர் இதழ் தாமரை. தாமரை இலையெல்லாம் பல இதழ் இருக்கிறதா அந்த இது மதுக்கு பேர். ஒரு இலை இல்லை, இது பல இலை இருக்குது. ஓர் இதழ் தாமரை.
இது வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. இந்த மழை நேரத்துகளில் அப்படி லைட்டாக அப்படியே வந்திருக்கும்.
ம். நீங்கள் அங்கே காட்டில் வச்சீங்கன்னா அது பாட்டில் படர்ந்துடும்.
ஆ.
உரலை தாமரை இது மருந்துக்குன்னு வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ ஆ இது இது நல்ல விலை கூட உள்ளது, கிடைக்கிறது இல்லை இது.
அது எதுக்காகன்னு தெரியலை. ஆ இது இல்லாமல் இந்த இதை சுற்றி மண்டுது.
ம் இப்போ தான் மழை பெய்ய வந்தால் மண்டுது.
இப்போ பார்க்குறீங்களே, இந்த செடி ஓர் இதழ் தாமரை செடின்னு பேர். இதை நிறைய பேர் பிடுங்கி பிடுங்கி பொடிக்காகவே கொடுத்துட்றாங்க, கிலோ இரநூறுவான்னு. ஆனால் இதனுடைய மகத்துவமான ஒரு சக்தி வாய்ந்த மூலிகை செடி இது. எப்படின்னா உயிர் அணுக்களை உற்பத்தி பண்றதுல முதலிடம் வகிக்கும் செடி இந்த ஓரிதழ் தாமரை செடி. கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள்ல குழந்தை இல்லைங்கிறவங்கெல்லாம் இதை பச்சையாகவும் குடிக்க திங்கலாம், அரைச்சும் சாப்பிடலாம். ஆண் பெண் ரெண்டு பேரும் அரைச்சு சாப்பிடலாம். அதை கொஞ்சம் முயற்சி பண்ணிட்டு அப்புறம் கருத்தரித்தல் மையம்னெல்லாம் போகலாம். இதை சாப்பிட்டுட்டு குழந்தை உண்டாகினவங்க நிறைய பேரை நான் பார்த்துருக்கிறேன்.
ம்
அதனால அப்படி ஒன்று ட்ரை பண்ணுங்க. நிறைய இடத்துல கிடைக்கும். ஒரு பூ ஒரே இதழோட அப்படியே புல்லுக்குள்ள பார்த்தோம்னா இந்த பூச்செடி நல்லா தெரியும்.
ம்
அதனால இந்த ஓரிதழ் தாமரையை குழந்தை இல்லாத கணவன் மனைவிகளுக்கு அற்புதமான ஒரு மூலிகை. இப்படியே இங்க பாருங்க, இப்படியே வெண்டைக்காயை பச்சையா தின்னு பழகுனவங்களுக்கு வெண்டைக்காய் மாதிரி தான் வலுவான்னு இருக்கும்.
கசக்காது.
கசக்காது, வெண்டைக்காய் மாதிரியே தான் இருக்கும். ஒரே உறுதியா ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம்னு நினைச்சு ஒரு நாளைக்கு கொஞ்சமா கூட்டு வச்சோ பொடி வாங்கியோ இந்த இலையாவோ தின்னு பாருங்க, கலக்கி குடிச்சு பாருங்க. எல்லாத்துக்குமே நல்ல மருந்து, நூற்றுக்கு நூறு நம்புங்க. சூப்பரான குழந்தை வரம் கொடுக்கும் ஓரிதழ் தாமரை.
இப்போ நான் இதை நல்லா கழுவி அந்த தண்ணியெல்லாம் வடிய விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை போட்டு நான் அரைக்க போகிறேன். இப்படியே அந்த தூரோடவே நல்லா கழுவியாச்சு, அதனால் தூரோடவே போட்டு அரைச்சிக்கோங்க.
அதில் வடிகட்டி
கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க, ஏன்னா அரை விடாது, அதனால் கொஞ்சமாக தண்ணி. இப்போ அரைச்சாச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அரைச்சிருக்கிறேன். இன்னும் கூட நைஸாக அரைக்கிறதுனால அரைச்சிக்கலாம். நான் இந்த அளவு அரைச்சிருக்கிறேன். எனக்கு வந்து தழை நிறையா கிடைக்குது, கிராமத்துக்கு வந்து கிடைக்குதுங்கிறதுனால நான் நிறையா பிடுங்கி அரைச்சிருக்கிறேன். உங்களுக்கு கிடைக்கலன்னா வாங்கி செய்கிறவங்க நல்லா நைஸாக அரைச்சிருங்க. வெண்டைக்காய் எப்படி வலுவழுப்பாக இருக்குது அதே மாதிரி இருக்குது பாருங்கள்.
சோத்து கத்தால அலசின மாதிரி இருக்கும்.
இதை நல்லா வடிகட்டிக்கலாம் பாருங்கள். நல்லா வடித்து எடுத்துட்டோம். இந்த மாதிரி கொஞ்சம் வடிகிறது கஷ்டம், ஆனால் தண்ணி நிறையா ஊற்றி அடித்து வேணால் பண்ணிக்கலாம். நான் அளவாக தான் தண்ணி ஊற்றினேன், அதனால் கொஞ்சம் இறங்குறது கொஞ்சம் வள வளன்னு தான் இருக்கும். இப்போ பாருங்கள், அரைச்சி எல்லாம் நம்ம வடிகட்டி எடுத்தாச்சு. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், நல்லா கொல கொல கொலன்னு நல்லா அந்த வளவளப்போடு இருக்குது. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம்.
பாருங்க, எவ்வளோ நல்லா பச்சை பசேர்னு எவ்வளோ நல்லா பசுமையாக இருக்குது. இப்போ இதில் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. சாப்பிட முடியலன்னு நினைக்கிறவங்களுக்காக, இல்லைன்னா சும்மாவே குடிச்சுக்கலாம். உப்பு போடுறது அது நல்ல சத்து தான். போட்டு கலக்கிடுங்க இந்த மாதிரி. இப்போ பாருங்கள், அரைச்சி எங்கள் வீட்டுக்காரர் கொடுத்துருக்குறேன். சாப்பிட்டு பாருங்கள். எங்கள் வீட்டுக்காரர் எப்போவுமே அடிக்கடி சாப்பிடுவாங்க. எங்கே இருந்தாலும் பறித்து பச்சையாகவே சாப்பிட்டுக்குவாங்க.
சும்மா வலு வலுன்னு இருக்குப்பா.
ம்
குழந்தைக்கு முக்கியமானதுன்னு சொன்ன மத்தியா.
ஆ
இப்போ நான் ஏன் சாப்பிட்றேன் தெரியுமா?
ம்
இதை சாப்பிட்டா கொஞ்சம் தெம்பு கிடைக்குது, நல்லா இருக்கும்.
ம்
புரியுதா? இங்கே நிறைய இருக்கிறதுனால நான் பச்சையாக வந்துமே இதை உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன். இங்க பாருங்க, யார் எவ்வளோ கெட்டி யாருப்பா பாத்தியா?
ம்
ஆ பாத்தியா?
ம்
அவ்வளோ கெட்டி வலு வலுன்னு இருக்கும். ஆனால் அவ்வளோ ஸ்ட்ராங்கு, உடம்புக்கு ஒரு தெம்பு கிடைக்கும்.
நல்லா குளிர்ச்சியும் கூட இது வந்து
ஆனால் ஆனால் உயிரணுக்கள் நல்ல உற்பத்தியாகும். ஆண் பெண் குழந்தை இல்லாதவங்க மெயினாக சாப்பிடுங்க. சூப்பர் மருந்து, உங்களுடைய மனக்கவலையை போக்கும் orithal thamarai.
நல்ல ஒரு இந்த காலத்தில் மெயினாக வந்து நிறைய பேருக்கு குழந்தை இல்லை குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு நிறைய டாக்டர்கிட்ட தான் போயிட்டுருக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன நாட்டு வைத்தியமெல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடியலைங்கிறப்ப பட்சத்தில் நீங்கள் டாக்டர்கிட்ட போங்க. கண்டிப்பாக வந்து இதை வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் சாப்பிடும் பொழுது அது உள்ள பலன் உங்களுக்கு தெரியும். இது நிறைய பேர் சாப்பிட்டுட்டு பலன் அடைஞ்சிருக்காங்க. நான் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நாங்கள் பாருங்கள் ஏற்கனவே பிடுங்கி கொஞ்சம் காய வச்சு வச்சுருக்குறோம். நிலக்காய்ச்சலில் தான் வைக்கணும், வெயிலில் போட்டுறக்கூடாது. வெயிலில் போட்டிங்கன்னா அதனுடைய பவர் போயிடும் கண்டிப்பாக. நான் வந்து வீட்டுக்குள்ளே தான் வச்சுருக்கிறேன். இது பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் காயணும். இங்கே பச்சையாக வச்சுருக்குறோம். இதை வந்து நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு நிலக்காய்ச்சலில் நல்லா காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் எழுந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூனு போடுங்க. பசும்பால் தான் கண்டிப்பாக விடணும். இது கூட நட்ஸ் ஐட்டம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லது. அதான் பாதாம், முந்திரி இந்த மாதிரி பொருளெல்லாம் சேர்த்து இதில் பவுடராக கூட வச்சுக்கலாம். இதை மட்டும் அரைச்சி நீங்கள் சாப்பிட்றனாலும் சாப்பிடலாம். இது கூட இந்த நச்சு பொருளெல்லாம் சேர்க்கும் பொழுது இன்னும் வந்து உயிரணுக்கள் உங்களுக்கு வந்து நல்லா கிடைக்கும். கண்டிப்பாக வந்து பாக்கெட் பால் சேர்த்தக்கூடாது, பசும்பால் தான் வாங்கி, அதாவது ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, வெது வெதுப்பான சூட்டில் இதில் ஒரு ஸ்பூன் போட்டு பசும்பாலை ஊற்றி ஆற்றி காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிருங்க. நல்லாயிருக்கும். எந்த ஒரு கசப்பு புளிப்பு கதை எதுவுமே இருக்காது. குடிச்சிருங்க. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் வேறு என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக நாற்பத்தெட்டு நாள் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நாள் குழந்தை இல்லாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமோ எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.